இன்று கல்முனை நீதவான் நீதிமன்றத்தில் வந்து முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலுக்காக விதிக்கப்பட்ட தடை தொடர்பாக நாங்கள் நகர்வு மனு மூலம் ஒரு விண்ணப்பம் கௌரவ நீதிமன்றத்தில் செய்தோம். அந்த விண்ணப்பத்தின் அடிப்படையில் இந்த பிரதிவாதிகளுக்கு வந்து கல்முனை நீதவான் நீதிமன்ற எல்லைக்குட்பட்ட திரௌபதியம்மன் ஆலயத்தில் வந்து இந்த நினைவேந்தலை வந்து ஆலய வளாகத்துக்குள்ள பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படாத வண்ணம் செயற்படுத்த கௌரவ நீதிமன்றத்தால் கட்டளை வழங்கப்பட்டது. அந்த கட்டளையின்படி பொதுமக்களுக்கோ அல்லது சட்டத்திட்டங்களுக்கு மீறியோ எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் கௌரவ நீதிமன்றம் அந்த நினைவேந்தல் நிகழ்வை அதற்கு அனுமதி வழங்குகிறது. அதோட போலீசாரும் பாதுகாப்பு நடவடிக்கை மேற்கொள்ளவும் அந்த அனுமதியில் எங்களுக்கு குறிப்பிடப்பட்டது.
வணக்கம். முள்ளிவாய்க்கால் நினைவு தினமும் கஞ்சி கொடுக்கின்ற நிகழ்வையும் தடை செய்து நீலாவணை போலீஸ் பொறுப்பதிகாரினால் கல்முனை நீதவான் நீதிமன்றத்திலே வழக்கு ஒன்று செய்யப்பட்டு தடை உத்தரவு ஒன்று ஐவருக்கு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக இன்றைய தினம் அந்த தடையை உடைப்பதற்காக அந்த மீளும் மன்றுக்கு அந்த வழக்கு தாக்கலை எங்களுடைய கௌரவ சட்டத்தரணி சிவரஞ்சித் ஐயா அவர்கள் மற்றும் மதிவதனன் சட்டத்தரணி அவர்கள், ரிவாஸ் சட்டத்தரணி அவர்கள் மூவரும் மன்றில் ஆஜராகி இன்று கௌரவ நீதிபதி இடம் இந்த தடையை மிகவும் இறுக்கமாக, அதாவது பயங்கரவாத செயல்பாடுகள் அதே போன்று பயங்கரவாத பதாதைகள் காட்சிப்படுத்தப்படாமல் இந்த நிகழ்வை செய்யுமாறு எங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. இருந்த போதிலும் எங்களுக்கு தடை உத்தரவுக்கான காரணம் போலீசாரினால் அப்பட்டமான மிகவும் மோசமான குற்றச்சாட்டுகள் குற்றச்சாட்டப்பட்டிருந்தது. குறிப்பாக தமிழீழ விடுதலை புலிகளை நினைவு கூறுவதாகவும் தமிழீழ போராட்டத்தை வலுச்சேர்ப்பதற்கான செயல்பாடுகளை உணர்வுபூர்வமாக செய்வதாகவும் மன்றுக்கு ஆஜர்படுத்தியதன் அடிப்படையில் தான் அந்த தடை உத்தரவு எங்களுக்கு கிடைக்கப்பெற்றது. இன்று எங்களுடைய சட்டத்தரணிகளுடைய நியாயமான கோரிக்கையை ஏற்றி கௌரவ நீதிபதி அவர்கள் மிகவும் மக்களுக்கு தீங்கு வராமல் உங்களுடைய இறந்தவர்களுடைய அஞ்சலியை செலுத்தலாம் என்ற விடயத்தை சொல்லியிருக்கின்றார்கள். உண்மையிலே நாங்கள் எந்த விதமான பயங்கரவாத செயல்பாடோ அல்லது அநியாயமான செயல்பாடோ செய்யாமல் எங்களுடைய தமிழ் மக்கள் 2009ஆம் ஆண்டு கொல்லப்பட்ட மக்களுடைய நினைவு தினத்தை தான் நாங்கள் நியாயபூர்வமாக எந்த இடைஞ்சல்களும் எந்த இடையூறுகளும் இல்லாமல் செய்து வருகின்றோம். உண்மையில் எங்கள் மீதுதான் தொடர்ச்சியாக இப்படியான பழி குற்றங்களை சுமத்தி வருகின்றார்கள். இன்று அதற்கு ஒரு ஒரு விடுதலை அல்லது வெளிப்படைத்தன்மை ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது எங்களுடைய சட்டத்தரணிகள் ஊடாக. அதன் அடிப்படையிலே உண்மையிலே அம்பாறை மாவட்டத்தில் இந்த நிகழ்வை பல்வேறு இடங்களில் நாங்கள் செய்ய இருக்கின்றோம். உண்மையிலே இறந்த ஆத்மங்களுக்கு கூட நாங்கள் இந்த அஞ்சலி செலுத்துவது என்பது தமிழ் மக்களுடைய ஒரு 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 கஷ்டமான ஒரு நிலையாக இருக்கின்றது. இன்று நாங்கள் இந்த தடை உத்தரவை உடைப்பதற்கான காரணம், இன்று நாங்கள் இந்த விடயங்களை நாங்கள் கவனம் செலுத்தாவிட்டால் மே 18 ஒரு தமிழர்களின் வீட்டிலும் அடுப்பு மூட்ட முடியாத ஒரு நிலை எதிர்வரும் காலங்களில் இடம்பெறும் என்பதற்காகத்தான் எங்களுடைய நியாயமான கருத்துக்களை எடுத்துரைத்து இந்த நிகழ்வை செய்வதற்கு ஏற்பாடு செய்ய இருக்கின்றோம்.